நான் ஷேர் மார்க்கெட் பற்றி நிறைய ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்கேன் இல்லையா, அது இந்த புக்கில் இருந்து தான் எடுத்து போட்டேன். அதே மாதிரி வீக்லி ஒன்ஸு வந்து போஸ்ட் வந்து போடுவேன் இல்லையா, மோட்டிவேஷ்னலாக கவிதைகள் வந்து போடுவேன் இல்லையா, அதுவுமே இந்த புக்கில் இருந்தால் நான் போட்டேன். என்னை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் எமோஷ்னல் ட்ரேடு வந்து பண்ணுறது கிடையாது, ஓவர் ட்ரேடு வந்து பண்ணுறது கிடையாது. ரொம்ப பொறுமையாக ட்ரேடு பண்ணி நான் ப்ராஃபிட் வந்து பண்ணுறேன். என்கிட்ட இருக்கிற கேபிட்டலுக்கும் என்னோடய வயசுக்கும் நான் எவ்வளோ ப்ராஃபிட் வந்து பண்ண முடியுமோ அவ்வளோ ப்ராஃபிட் வந்து இப்போதைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பொறுமை, அந்த எமோஷ்னல் ட்ரேடு பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் எதுல இருந்து கிடச்சிச்சு அப்படின்னா இந்த புக்கில் இருந்தால் கிடச்சிச்சு. இந்த புக்கில் வரக்கூடிய கேரக்டர், அது சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நான் பொறுமையாக ட்ரேடு பண்ணவே காரணம். இந்த புக்கோட பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டின் ஆசான். அப்படின்னா ஃபுல்லாகவே ஷேர் மார்க்கெட் பற்றி தானே இருக்கணும். அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி பாருங்கள். பின்னாடி நீங்கள் பார்த்தாலுமே அந்த மாதிரி தெரில இல்லையா. இந்த புக்கோட ஸ்டோரி வந்து நான் சொல்கிறேன். ஒரு சின்ன பையன் அவன் லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுறான். அவனுக்கு எதுவுமே தெரியாது, ஷேர் மார்க்கெட்னா என்னென்னு கூட தெரியாது. அவன் அப்படியே லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறான். ஒரு அஞ்சு ஆசான்களை வந்து மீட் பண்ணுறான். இந்த புக்கில் வந்து ஒரு அஞ்சு ஆசான்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரம் வந்து பயணம் பண்ணும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆசான்களை சந்திக்கிறான். அந்த ஆசான்களுக்கு ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும். அவங்களும் தன்னோட லைஃப்பை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அவன் ட்ராவல் பண்ணும்போது அவனுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். ஏன்னா லைஃப் அப்படின்னா பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும் இல்லையா. அதை கடந்து போகும்போது அந்த ஆசான்களுக்கும் பிரச்சனை வரும், அதையும் கடந்து போவான். லாஸ்ட்டு வந்து இவன் ஷேர் மார்க்கெட் பற்றி கற்றுக்கிட்டு, வாழ்க்கையை பற்றி கற்றுக்கிட்டு, பணத்தை பற்றி கற்றுக்கிட்டு ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர் ஆகி இன்னொருத்தங்களையும் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக மாற்றுவான். புக்கில் வந்து ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்று வந்து உயிர் இல்லாத புத்தகம், இன்னொன்று வந்து உயிர் இருக்கிற புத்தகம். உயிர் இல்லாத புத்தகம் அப்படின்னா இங்கிலீஷ், அறிவியல், கணிதம் இந்த மாதிரி புக்கிலலாம் வந்து நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம், ஒரு ஃபார்முலா எழுதி அந்த மாதிரி கற்றுக்கலாம். ஆனால் அந்த புத்தகத்தில் வந்து கேரக்டர் வந்து வாழாது, கதைகள் வந்து இருக்காது. ஆனால் இந்த புத்தகத்தில் வந்து கேரக்டர்ஸ் வந்து வாழும். இந்த புக்கை படித்து முடிக்கும் போது இந்த புக்கில் வாழ்ந்தவங்க கூட நீங்கள் வாழ்ந்துருப்பீங்க. அதாவது அவங்க கூடயே பயணம் செஞ்சு நீங்களும் நிறையா வந்து கற்றுக்குவீங்க. ஏன்னா அந்த புக்கில் வந்து ட்ராவல் பண்ணுறவனுக்கு வந்து எதுவுமே தெரியாது. உங்களுக்கும் வந்து தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் அவங்க கூட சேர்ந்து அந்த ஆசான்ட்ட இருந்து கற்றுக்கலாம். ஷேர் மார்க்கெட் பற்றி இந்த புக்கில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். ஷேர் மார்க்கெட்டில் என்னெல்லாம் இருக்குமோ, பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் என்னெல்லாம் இருக்குமோ எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு கதை வடிவத்தில் வந்து இருக்கும். இப்போ வந்து ஏடிஎம், ஐடிஎம், ஓடிஎம் பற்றி உங்களுக்கு தெரியாது, அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை ஒரு கதை மூலியமாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கரெக்டாக நான் இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுக்கணும், நான் ஏடிஎம் தான் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலாவும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நிஃப்டினா என்ன, பேங்க் நிஃப்டினா என்ன, ஆப்ஷன் பையிங்னா என்ன, ஆப்ஷன் செல்லிங்னா என்ன, கேண்டில் ஸ்டிக்னா என்ன, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ஷேர் மார்க்கெட் பற்றி பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த புக்கை படித்து முடிக்கும் போது ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக வந்து நீங்கள் ஆக முடியும். முக்கியமாக ஒரு டைப் ஆஃப் ட்ரேடிங்கை எடுத்துக்கிட்டு ட்ரேடு வந்து பண்ணவே கூடாதுங்க. இந்த புக்கில் வந்து option buying, stocks, option selling, அதற்கான ஸ்ட்ராட்டஜி, இந்த மாதிரி எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து வந்துடும். உங்களுக்கு வந்து ஒரு Course சேர்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, ஒரு ten thousand, fifty thousand, one லேக்லாம் course வந்து இருக்க தான் செய்யுது. அது சேர்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த புக்கை படித்து தெரிஞ்சுக்கலாம். கம்மி விலையில இந்த புக்கை படித்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த புக்கில் வந்து இன்னொரு விஷயங்கள் வந்து இருக்குது. இதை நீங்கள் பார்த்தாலே தெரியுது இல்லையா, ஷேர் மார்க்கெட் பற்றி பெருசாக வந்து ஒரு காளைகளோ கரடிகளோ டாலர்ஸ் அந்த மாதிரி பெருசாக வந்து இருக்காது இல்லையா. லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்கேன் இல்லையா, கொடுத்துருக்கேன் தான். ஸோ கண்டிப்பாக வாழ்க்கையை பற்றி நிறையா வந்து கொடுத்துருப்பேன். முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு ஷேர் மார்க்கெட்டோட அடிப்படை வந்து தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன், இந்த யூனிவர்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும். நம்ம இது வரைக்கும் மனிதர்கள் சொன்ன கடவுள்கிட்ட மட்டும்தான் நம்ம டெய்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை தாண்டியும் ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதை பற்றி ஒரு ட்ரிக்கியான விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாங்க. ஆனால் கேட்குற மாதிரி அப்படியே நடக்குமா அப்படின்னா அது கஷ்டம். நீங்கள் ஒன்று கேட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். ஸோ எப்படி நம்ம கரெக்டாக வந்து கேட்குறது, சரியாக எப்படி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து யூஸ் பண்ணுறது, அதுவுமே இந்த புக்கில் வந்து இருக்கும். அப்புறம் எனக்கு இந்த யூனிவர்ஸ் மேலலாம் வந்து நம்பிக்கையே கிடையாது, அதை பற்றி சொல்லாதீங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து கணக்கே இல்லாமல் கடவுளை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க இல்லையா, அதை நீங்கள் கேள்வியே கேட்கறது கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை நம்புங்க, நம்பி அதை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லும் போது மட்டும் நிறைய கேள்விகள் வந்து கேட்காதீங்க. இதை நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்கும். அதை பற்றின விஷயங்கள் இந்த புக்கில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். முக்கியமாக ஒரு நல்ல ஒரு மனிதனாக, ஒரு பெரிய பணக்காரனாக, நல்ல ஒரு ட்ரேடராக உங்கள் லைஃப்பை வாழ்கிறதுக்கு இந்த புக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். சரி, ஓகே ப்ரோ, இவ்வளோ சொல்லிட்டீங்க, இந்த புக்கோட ஆத்தர் யார், எழுத்தாளர் யார் அப்படின்னா இதில் போட்டிருக்கு பாருங்க, மருது பாண்டியன் அப்படி போட்டிருக்கு இல்லையா. என்னோட உண்மையான பேர் வந்து மருது பாண்டியன் தான். லாஸ்ட் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பேர் வந்து மருண் ஜிஎம்மாக வந்து மாறிடுச்சு. அப்போ இந்த புக்கு வந்து நீங்கள் தான் எழுதுனீங்களான்னு கேட்டிங்கன்னா இந்த புக்கை வந்து நான் தாங்க எழுதினேன். ஒரு ஆறு டைம் வந்து இந்த புக்கை வந்து எழுதினேன் நான். ஃபஸ்ட்டு டைம் வந்து நோட்டில் எழுதினேன், திரும்ப அதை கரெக்ஷன் பண்ணேன், திரும்ப கரெக்ஷன் பண்ணி நானாக வந்து டைப் பண்ணேன். டைப் பண்ணதுக்கப்புறம் திரும்ப அதை படித்து பார்க்கும்போது கரெக்ஷன் பண்ணேன். திரும்ப அதில் வந்து பிழைகள் வந்துச்சு, கதைகளில் பிழைகள் வந்துச்சு, சொல்லிக் கொடுக்குற விஷயங்களில் சில பிழைகள் வந்துச்சு. அதை திருத்தி திரும்பியும் எழுதினேன். எழுதி முடித்து திரும்ப ஒரு புக்காக வந்து வெளியே வந்துச்சு. புக்காக வெளியே வரும்போது சைஸ் எப்படி இருக்குது, இந்த கவர் ஃபோட்டோலாம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே ப்ராப்பராக வந்து பார்த்துட்டு என்னோட முதல் புத்தகத்தை இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் லான்ச் பண்ணுறேன். இந்த புக்கை வந்து நான் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இதை பற்றி நான் பெருசாக வந்து சொல்லலைங்க.
ஒரு விஷயத்தை வந்து எப்படி சொல்லி கொடுத்தா மற்றவங்களுக்கு வந்து புரியுமோ அப்படி சொல்லித்தரணும். அதாவது நான் வீடியோஸ் வந்து போடுறேன் இல்லையா, ரொம்ப ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லி கொடுப்பேன். அதை விட நூறு மடங்கு ஒரு புக்கை எழுதும் போது ரொம்ப பொறுமையாக நான் எழுதுவேன். ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் ரெண்டு பேஜ் தான் எழுதுவேன் இல்லையா, அப்படி எழுதும் போது ரொம்ப ரொம்ப எளிமையாக உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த புத்தகத்தில் வந்து எவ்வளோ பக்கங்கள் வந்து இருக்குது அப்படின்னா இரநூத்தி இருபத்தி ஏழு பக்கங்கள் வந்து இருக்குது. இந்த மாதிரி வரைபடங்கள் இருக்கும், கேண்டில் ஸ்டிக் இருக்கும், எல்லா விஷயங்களுமே இந்த புக்கில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். முக்கியமாக நான் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணுறனோ அதை சொல்லி கொடுத்துருப்பேன். நான் முன்னாடி வந்து Course வந்து எடுத்துகிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த கோர்ஸில் என்ன இருக்குமோ அதுதான் அந்த புத்தகத்துலையுமே இருக்கும். நான் இந்த புக்கை எழுதுறதுக்கு காரணமே லா ஆஃப் அட்ராக்ஷன் தான். நான் ட்ரேடில் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு காரணமும் அதுதான். என்னோடய உழைப்பு அதெல்லாம் இருந்தாலுமே எனக்கு ஹெல்ப் பண்ணுறது, கடவுள் மூலியமாக ஹெல்ப் பண்ணுறது வந்து இந்த யூனிவர்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக அதை பற்றியுமே நான் சொல்லித்தந்து தான் ஆகணும். நான் அதை பற்றியுமே இந்த புக்கில் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ இது என்னோடய ஃபஸ்ட்டு புக்குங்க. அடுத்த புத்தகமும் ரெடியாக ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் வந்து அடுத்த புத்தகமும் லான்ச் ஆயிரும். அந்த புக்கோட பேரையுமே நான் சொல்கிறேன், ஷேர் மார்க்கெட்டின் நாற்காலி. ஸோ இப்போ எவ்வளோ புக்ஸ் வந்து நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
ஸோ இப்போதைக்கு நிறையா புக்ஸ் என்கிட்ட வந்து இருக்குது. எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது ரூபா. ஆனால் இந்த ப்ரைஸே உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஏன்னா என்ன ஃபாலோ பண்ணுறவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து புக்கு வந்து வாங்குவீங்க. என்னை பிடிச்சவங்க, ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறவங்க தான் வாங்குவீங்க. ஸோ கண்டிப்பாக ஆஃபருமே வந்து இருக்கும். நான் நிறையா புக்ஸு வந்து இந்த மாதிரி படிச்சிருக்கேன். ஸோ அது மூலியமாகவும் ஒரு புக்கு வந்து நான் எழுதியிருக்கேன்.
இந்த புக்கு இன்னொரு ஒன் மந்த்தில் எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்கும். அமேசான் அந்த மாதிரி இதில் இருக்கும். இப்போதைக்கு அவைலபிளாக இல்லை, அதுக்கான வேலைகள் வந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ இந்த புக்கு வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா என்னோட டீம் வந்து உங்களுக்கு கொரியர் வந்து பண்ணி வச்சுருவாங்க. நீங்கள் அமௌண்ட் வந்து போட்டிங்க அப்படின்னா கொரியர் வந்து பண்ணி வச்சுருவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே புக்கு வந்து கைக்கு வந்து கிடச்சிரும். அதே மாதிரி ஒரு பெரிய பிளான் வந்து வச்சுருக்கேன். இந்த புக்கை வந்து பெருசாக வந்து கொண்டு போகிறதுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய கடைகளில் கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் பக்கத்துலேயே போய்ட்டு வாங்கிக்கலாம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி பிளான் வந்து நிறையா வந்து இருக்குது. அதை சீக்கிரமாக நம்ம ஆரம்பிப்போம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிகள். Thank you.